Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா வாலாடியில் நிற்கிறோம். அதாவது லால்குடியில் மாந்துறைக்கு முன்னாடி வாலாடின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் நிற்கிறோம். மெயின் ரோடு இது, மெயின் பஸ் ரூட் இது. இங்கேருந்து ஒரு இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு வீடை பார்க்குறதுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் லோ பட்ஜெட்டில் இது வருது. இது ரொம்ப ரஷ்ஷான ஏரியா லால்குடி. லால்குடியிலலாம் தண்ணி பிரச்சனைலாம் இருக்காது. இங்கே நிறைய ஸ்கூல் ஜோனு இப்படி எல்லா வசதிகளுமே இங்கே பக்கத்தில் இருக்குது. இப்போ நம்ம இந்த மெயின் ரோட்டில் நிற்கிறோம். இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம அந்த இடத்த போய் பார்க்குறதுக்காக போகிறோம். பக்கத்தில் ஃபுல்லாக ஸ்கூல்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம் வாங்க. இப்போ இந்த இடத்துக்கு பேர் வந்து பச்சாம்பேட்டைன்னு சொல்லுவாங்க. இதுதான் பச்சாம்பேட்டைன்னு சொல்லுவாங்க. இதுதான் பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் கட்டின ஆர்ச் இது. இந்த ஆர்ச் உள்ளே தான் நம்ம போகணும். இப்போ இங்கேருந்து தான் கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ரோடெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும். இதுக்குள்ளே தான் இப்போ போக போகிறோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். எந்த நேரமே பஸ் இருக்குது, இங்கே பஸ் வசதி இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸ்கூல் பஸ்ஸு உள்ளே வரையும் வந்து எடுத்துகிட்டு வராங்க. நல்ல பசுமையான ஏரியாவாக இருக்குது. இந்த இடத்துக்கு பேர் திருமணமேடுன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக இதெல்லாம் கடை வீதி. பக்கத்தில் உள்ள கோயில் இது. இது அக்ரஹாரம். இது ஃபுல்லாகவே அக்ரஹாரம் தான். ரொம்ப நீட்டான ஏரியா. ஃபுல்லாக பசுமையாக இருக்கும். ஃபுல்லாக விவசாயம் தான் இங்கே. ரொம்ப அருமையாக இருக்கும் ஏரியா. ஏரியா ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக எங்கிட்டு பார்த்தாலும் வாழை, கரும்பு இப்படி தான் போட்டிருப்பாங்க. இது நெல் விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஏரியா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா. ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இது. ரோட்டுக்கு ரெண்டு பக்கட்டுமே ஃபுல்லாக வயல். ரொம்ப அழகான ஏரியா இது. பொல்யூஷன் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக லைஃப் அமைச்சிக்கலாம் இங்கிட்டலாம். இது மாந்துறை பஸ் ஸ்டாப்பு. இது வந்து ஆக்சுவலாக நம்ம போகிறது வந்து bus route. Pachampettai bus stop இது. இது ஒரு ஜங்ஷன் இது. சத்திரத்துலேருந்து நேரடியாக பஸ் பஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வந்து இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். முப்பதுக்கு நூற்றி எண்பது இருக்கும். பஸ் ரூட்டு நேரடியாக நம்ம ரோட்லேருந்து நம்ம இறங்க முடியும். இங்கேருந்து இந்த ஷெட்டு வரைக்கும் முப்பது அடி, உள்கூடு நூற்றி எண்பது அடி. இங்கேருந்து நூறு அடி இப்போ எதுவுமே அவங்க பண்ணலை, தோட்டம் போடுறதுக்காக காலியாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா தான் எண்பது அடிக்கு வீடு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போயிடலாம். வாங்க.
ஸோ கார்டன் செட்டப்புக்காக இதை இப்படி வச்சுருக்காங்க. மொத்தம் ஐயாயிரத்தி நானூறு சதுரடி, முப்பதுக்கு நூற்றி எண்பது. இது ஒரு பழைய வீடு, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வருது இது. இந்த பட்ஜெட்லலாம் நமக்கு வீடுலாம் கிடைக்காது. அது இவ்வளோ பெரிய ஐயாயிரத்தி நானூறு சதுரடி பெரிய இடம் அது. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். ஃபுல்லாக இயற்கையாக இருக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி இது வந்து ஒரு களம் மாதிரி வச்சுருக்காங்க. இது ஒரு காமன் பாத்ரூமு. கொஞ்சம் க்ளீன் இல்லாமல் இருக்குது ஏரியா. வீடு வந்து பழைய வீடு, மராமத்து பண்ணால் இப்போ நம்ம குடி இருக்கலாம். நம்ம ரூமுக்குள்ளே போகிறோம். இது ஒரு தனி ரூமு. இது ரெண்டாயிரத்தில் கட்டின வீடு. இது ஒரு ஹாலு, இது ஒரு ரூமு. இது உள்ளுக்குள்ளே உள்ள ரூம் இது. இந்த வீடு ரெண்டாயிரத்தில் கட்டினதுன்னு சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தில் கட்டல, ரெண்டாய ரெண்டாயிரத்தி இருபதில் கட்டியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. அதாவது மூணு வருஷம் வீடு தான் இது. பட் ஆனால் பராமரிப்பு இல்லாதனால நமக்கு அப்படி நீட்னஸ் இல்லாமல் இருக்குது. ஆக்சுவலாக இந்த வீடு மூணு வருஷம் பழமையான வீடு. அது ஃப்ரண்ட்டில் வந்து பழசு. இது வந்து கட்டி மூணு வருஷம் தான் ஆச்சு. இங்கே ஒரு அடிஷ்னலாக ஒரு ரூம் இருக்குது. இங்கே நிறைய ஸ்பேசஸ் இருக்குது. பராமரிப்பு இல்லாமல் அப்படி இருக்குது. இடம் நல்லா பெரிய இடம், ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வருது இந்த வீடு. அதாவது இந்த வீடு இந்த பாதை வந்து தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வீட்டுடைய தலைவாசல் வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. தெற்கு கிழக்கும் அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த வீடை பராமரிச்சாக்க நம்ம வந்து இங்கே குடியிருக்க முடியும். நல்ல பெரிய இடம், கம்மியான விலையில் வருது. விருப்பம் சொன்னால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட விலை டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். Thank you for வாட்சிங் Trichy property.